உன் மாளிகையில் எத்தனையோ மணி விளக்கு, இறைவா உன் காலடி என் நம்பிக்கையின் ஒளி விளக்கு, நம்பிக்கையின் ஒளி விளக்கு. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராடினே. இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினேன் முருகையா ஆண்டவனே.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன். இந்த ஓருயிரை வாழ வைக்க இங்கே உன்னிடம் கையேந்தினேன் முருகையா ஆண்டவனே.
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும்,
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும்,
பன்னிரண்டு கண்களிலே ஒன்றிரண்டு மலர்ந்தாலும் உன்னிரண்டு கண்களிலும் இன்ப ஒளி வீசாதோ.
ஒன்னிரண்டு கண்களிலும் என்பவளை வீசாதோ.
உள்ளமது உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளி தரும் நல்லவரை,
உள்ளமது உள்ளவரை அள்ளித்தரும் நல்லவரை, விண்ணுலகம் வா என்றால் மண்ணுலகம் என்னாகும். ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராடினே.
கண்ணீரில் நீராய் இந்த ஓருயிரை வாழ வைக்க இங்கே உன்னிடம் கையேந்தினேன் முருகையா ஆண்டவனே.
மேகங்கள் கண் கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும்.
மேகங்கள் கண்கலங்கும் மின்னல் வந்து துடி துடிக்கும்.
மேகங்கள் கண் கலங்கும், மின்னல் வந்து துடி துடிக்கும். வானகமே உருகாதோ வள்ளல் முகம் பாராமல்.
வானகமே உருகாதும் வள்ளல் பாராமல்
உன்னுடனே வருகின்றேன், எனது உயிரை தருகின்றேன்.
உன்னுடனே வருகின்றேன், எனதுயிரை தருகின்றேன்.
உன்னுடனே வருகின்றேன், எனது உயிரை தருகின்றேன். மன்னன் உயிர் போகாமல் இறைவாணி ஆணையிடு, இறைவாணி ஆணையிடு,
ஆணையிடு ஆணையிடு.
ஆணையிடு இறைவா, இறைவா, இறைவா. ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராடினே. இந்த ஓருயிரை நீ வாழ வைக்க இறைவா உன்னிடம் கையேந்தினேன் முருகையா. வா சுந்தரவல்லி, என்னடி எப்போ வராத வந்திருக்கிறிய, என்ன காரணம்?
அம்மா, எப்பவுமே மலர்ந்த செந்தாமரை புஷ்பம் போல இருக்க வேண்டிய முகம் இன்று நீங்க ஏமா சோக நிலையில அழுது கொண்டிருக்கீங்க?
அது ஏமா கேட்கிற? எனக்கும் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. என்னோட மகனுக்கும் இரு பார்வை தெரியல. பார்வை தெரியாத என் மகனை என் கணவர் அழிக்கிறேன்னு நினைக்கிறாரு. இந்த குழந்தையை எப்படி காப்பாத்த போறேன்னு தெரியலம்மா.
என்னம்மா சொல்றீங்க? பார்வை தெரியாத குழந்தை அழைக்கணும்னு நினைக்கிறாங்களா?
ஆமா,
அம்மா, என் குழந்தைய நான் எப்படி வளர்ப்பதுன்னு தெரியலம்மா. நானும் தலைமை தழிச்சு கொண்டுதாம்மா வருகின்றேன்.
என்னடி சொல்ற?
ஆமா
அதனால
அம்மா, உங்க கையில இருக்கிறது என்னம்மா குழந்தை?
ஆண் குழந்தை தாம்மா.
ஆண் குழந்தையா?
ஆமா.
என்னம்மா சொல்றீங்க? இந்த ஆண் குழந்தை வச்சுக்கிட்டு எப்படி எதிர்காலத்துல காப்பாத்த போறேன்னு நினைக்கிறீங்களா? இனிமேல் நீங்க கவலையப்படாதீங்கம்மா. என் கரத்துல இருக்கக்கூடிய இந்த பெண் குழந்தை வாங்கிக்கோங்க. உங்களுடைய கரத்துல இருக்கக்கூடிய ஆண் குழந்தை கொடுங்கம்மா. நல்ல முறையில நான் வளர்த்துக்கிறேம்மா.
சுந்தரவல்லி, என்னடி வார்த்தை சொல்ற? ஒரு பெத்த தாயால மனசு வந்து ஒரு குழந்தை எப்படி கொடுக்க முடியும்? அது ஒரு தாயால முடியுமா? அது என்னால முடியாது. நீ போயிட்டு வா.
அம்மா, ஒரு பெண் மனசு ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் நினைச்சா எல்லாத்தையுமே சாதிக்கலாமா. அதனால எதிர்காலத்துல இந்த குழந்தை நல்ல முறையில இருக்கணும்னா இந்த குழந்தைய வாங்கிட்டு உங்க கரத்துல இருக்கக்கூடிய ஆண் குழந்தை கொடுங்கம்மா.
நீ என்னதான் சொன்னாலும் சரி, என் குழந்தை என்னால கொடுக்க முடியாது. நீ போயிட்டு வாமா.
கோமலவல்லி, கடைசி முறையா கேட்கிறேன், உன்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாதுமா, முடியாது.
முடியாதா? என்ன செய்யறேன்னு பாருடி.
வேண்டாம் சுந்தரவல்லி, சொல்ல வார்த்தை கேளு. வேண்டாண்டி சுந்தரவல்லி. என்ன இவ குழந்தைய வலுக்கட்டாயமா வாங்கிட்டு போறாளே. உண்மைதான், ஏதோ ஒரு நல்ல வழிதான் என் மகனை காப்பாத்த. எனக்கும் வேறு வழி தெரியல. என் மகன் எங்கிட்ட இருந்தா நிச்சயமா என் கணவர் என் குழந்தைய கொன்னுடுவாரு. அதனால என் மகன் எங்க இருந்தாலும் அவன் நல்ல முறையில வளரணும். ராஜா, இனிமேல நான் உன்னை எப்பொழுது பார்க்க போறேன்னு தெரியலையே. மகனே, உன்னை யாரு வளர்க்க போறாங்க? இனிமேல நான் உன்னை எப்பொழுது பார்ப்பேன்னு தெரியலையே ராஜா. கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று, கலங்காத கை சேரும் நேரம், கண்ணோரமானந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று. தாயன்புக்கே ஈடாகுமா ஆகாயம் கூட அது போதாது. தாய் போல யார் வந்தாலுமே உன் தாயை போல அது ஆகாது. என் வீட்டில் பாடும் புல்லாங்குழல் என்னாலும் கேட்பேன் செந்தேன் குழல். முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று, கலங்காத கை சேரும் நேரம், கண்ணோரமானந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. ஆண்டவா, ஆண்டவா, என் கணவர் வர நேரமாகிவிட்டது. இந்த பெண் குழந்தை எப்படி நான் காப்பாத்த போறேன்னு தெரியலையே.
ஐயோ போயிடுச்சு, மொத்தம் வாழ்த்திக்கிச்சு உனக்கு. அவ்வளவுதான், உன் கடை முடி போகுது.
பாத்தியாடாவா, இந்த பிள்ளையால் எனக்கு மரணம் என்று தெரிந்திருந்த பிள்ளைய பெற்று கொச்சரையா
அதோ பார். ஆமா ஆமா, உன் யமன் மடியில் தவழ்ந்து கொண்டிருக்கிற.
யமன் ஆவது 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 ஆவது. ஏய், நான் என்ன மறைப்பேன்? இந்த கருவால் எனக்கு மரணம் சொன்னேன். இந்த பிள்ளையை பெற்று கொஞ்சறியா?
பணங்கோட்டை சாப்பிடு மாரி ஆகி போச்சு தலை. போச்சு, மூக்கு நெட்டிக்கிச்சு.
ஏய் டேய், தலையை பார்க்காத, முடிய பார்க்காத, இந்த கபால தோரணைப்பா.
ஐயோ ஐயா, அடா பாய்ங்களே, அவன் வந்து அடிக்கிறது முன்னே நீயே வீழ்ச்சி எதிர்ப்பு போல
ஏய், இந்த குழந்தைய கரத்தை கொடுத்தவனே.
முடியாதுங்க, என்னால முடியாது.
போச்சு.
என்ன அடி, என்ன முதல கண்ணை வடிக்கிறியா?
ஏ பச்சா எம்மா மாதிரி அடிச்சுனா பாரு, எப்படி தெரியும்?
ஏய், கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
பிடிவாதம். அடி கொள்வேன் கொள்வேன், கூறிய வாளில் உன்னை கொள்வேன் கொள்வேன்.
ஐயோ ஐயோ
அடி கொள்வேன் கொள்வேன், கூறிய வாளியால் உன்னை கொள்வேன் கொள்வேன், வெல்வேன் வெல்வேன், இந்த வீர வாளில் உன்னை வெல்வேன் வெல்வேன்.
வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
ஏய், இப்ப என்ன பண்ணுவ? இப்ப என்ன பண்ணுவ?
இந்த ஆள் சாவான்னு பார்த்தா கட்சியில் குழந்தை சேர்த்துரும் போல இருக்குது.
டேய்
ஐயோ குழந்தை தலைக்கு பிடிச்சிங்கிற கொள்ளாத்து போதே நிமித்தே.
டேய், இது சாக போற குழந்தை.
ஐயோ எஜவா, நான் தான் தப்பா நினைச்சிட்டேன், சாரிங்க.
தலை கீழே என்னன்னா மேலே இல்லை
சரி குழந்தை சாவ போகுது, ஒரே ஒரு முறை அது மூஞ்சி பார்த்தேன்.
முடியாது.
இந்த பாருங்க, சொல்றது கேளுங்க. அந்த குழந்தை போறதுக்கு பாதி காரணம் நான் தான்.
அது என்னடா பாதி காரணம் நீ?
ஆமா, பூஜைக்கு ஏற்பாடு பண்ணது நானு, குழந்தை குத்துது அந்தம்மா.
ஓ, ஜலமலரை கொண்டு வந்தவன்.
ஆமா, உந்து ஒரு கனெக்ஷன் கிடையாது அது.
அப்போ பிடிவாதம், பிள்ளைய பார்க்கணும்.
ஆமா, நரம் மட்டும்தான் உந்து. ஆமா, கொடுங்க, ஒரே ஒரு முறை பார்த்து குத்துரு கொடுங்க.
அப்படியா? பார்த்துட்டு சீக்கிரம் கொடு,
ஏன்டா அவன் அங்க குழந்தை இல்லை நாயிட்டு கிடக்குறான், திருப்பதி மாதிரிலாம் போய்க்கிறான், திருத்தணி மாதிரிலாம் போய்ங்கிறான்.
சீக்கிரம் சீக்கிரம்.
அவனுக்கெல்லாம் போய் பிறக்காத, ஏன்டா அந்த சுடுகளுக்கு வந்து பிறந்த நீ?
ஏய்,
சரியான பூனை காசல்றா, அது பூனை காசல்றா. இங்க வந்து ஏன்டா போன நீ, ஏன்டா போன? ஐயோ நிஜமா அந்த ஈசன் உனக்கு என்ன வரம் கொடுத்தான்?
அந்த பரதேசி பண்டார பயல் எனக்கு ஒரு ஆண் மகன் பிறப்பான், இரு விழிய இருக்க வைத்தான்.
ஆ ஆ ஏங்க ஆம்பளை குழந்தை தானே?
அவன்டா
ஆனா இது பொம்பளை குழந்தை, கண்ணு நல்லா தெரிஞ்சு போயிரு பாரா.
என்னடா சொல்ற?
பாத்தியா இந்த குழந்தை எப்படி மாச்சுன்னு எனக்கு தெரிஞ்சு.
பாத்தியா எப்படி
சிக்னல் ப்ராப்ளம். சிக்னல்ல குழந்தை மாறிட்டு இங்க வர குழந்தை வேற எங்க போட்டு, வேற குழந்தை இங்க வச்சுக்கு.
சிக்னலா? அது இல்ல.
இந்த ஏழையில நீ தப்பிச்ச.
டேய், அந்த சிவன் எனக்கு பயந்து பெண் குழந்தை படைத்திருக்கிறான்.
ஆ ஒன்னும் கிடையாது, சிக்னல்ல மாறி போச்சு.
நான் யாரு?
இந்த ஏழையில நீ தப்பிச்ச.
நான் மயிரடியில உயிர் தப்பியன்னு சொல்றேன்.
ஆஹா ஓஹோ, அதை சொல்லக்கூடாது, மாற்றி மாற்றி சொல்லிக்கிறேன். ஐயா ஆத்திரம் வந்தாலே.
டேய், என் தெய்வமே,
ஆனா ஒண்ணுங்க, இதே ஆம்பளை குழந்தையா இருந்தா நீ செத்தா கூட அழுவாது.
ஏண்டா?
திருமலை உட்காந்து கோட்டாச்சின்னு யோசனை பண்ணும். எங்க அப்பா நான் எவ்வளவு சொத்து சேர்த்து வச்சுக்கிறான், எங்க அங்க கூத்தாடி வச்சுக்கிறான், என்ன நான் கடன்காரன் வரும் அப்படின்னு யோசனை பண்ணி கோட்டாச்சி நடக்கும். இதே பொம்பளை பிள்ளையா இருந்தா, அப்பா நீ எந்த வேலைக்கும் போவாதுப்பா, வீட்டை உட்காந்துப்பா, திருமலை உட்காருப்பா, நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு போறப்பா, அப்பா அப்பா அப்படி மூக்கு சிந்திக்கினே இது நடக்கும்.
அதான்டா உண்மை.
ஆ
பெண்கள் தான்டா நாட்டுக்கே கண்கள்.
ஆமாங்க, அதனால தான் கோயிலுக்கு குத்துட்டு பூச்சி அந்த அம்மா பார்த்தேன்.
பெண்கள் இல்லையே ஆண்களுக்கு என்ன வேலை? பாத்தியாடா என் தெய்வமே, என் பத்திரமாத்து தங்கமே.
அப்படியே என் பகுத்துட்டு குடியார மாதிரியா பேசுறான் போய். அவன் கூட தான் புல்லா சரகாச்சான் பொண்டாட்டி போட்டு நோத்து நோத்து நோத்துவான், முக்கெல்லாம் ரத்தம் இசு போட்டு அடிப்பான். அப்புறம் போய் வந்து போதை தெரியும்னா நானா ஒன்னாச்சா, ஐயோ அவனும் ஆச்சுன்னா வா கோயிலுக்கு போயிடலாம் வா, சரியாச்சா.
டேய், பாசத்தை பத்தி தெரியுமா உனக்கு?
என்ன பாசம்?
பெற்ற பாசத்தை விட மற்ற பாசம் சிறந்தது.
ஆ
தாய் பாசம் தன் உதிரத்தால் வந்தது.
ஆ ஆ
எங்கிருந்தோ வருகிறாளே, அவளை ஏன் நம்ம இப்படியெல்லாம் சுமக்கிறா தெரியுமா?
ஐயோ எனக்கு தெரியாதம்மா.
அந்த பாசத்தை பத்தி உனக்கு தெரியுமா?
நான் நீ பாசத்தை பத்தி எப்படியும் சொல்லிட்ட நீ. காலா ஓய்
வாடா என் தெய்வமே, என் பத்திரமாத்த தகவே, என் உயிர் காத்த உத்தமி.
என்ன பார்த்தா என் மகா.
என் மனைவி இல்லை என்றால் எனக்கு இந்த பிள்ளை பிறந்திருந்தால் இந்நேரம் மரணம் அடைந்திருப்பேன்.
சரி விட்றா.
இந்த பிள்ளைக்கு ஒரு பேர்
பேரா நான் வச்சு நான் குச்சின்னு வைப்பேன், வாய்ப்பாவின்னு வைப்பேன், இல்லை வாந்தி பேதின்னு வைப்பேன், இல்லை கொரோனான்னு வைப்பேன்.
உனக்கு வரலையாடா? எங்கெங்கோ வருது.
அதெல்லாம் நீயே வெயி, என்னத்த விடு வெயி.
உனக்கு வரலையாடா? மாட்டி வச்சு
எங்க ஆயா கதை எப்போ கொடுக்குன்னே தெரியல.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
போய் வச்சு
நமது ஆயுதம் வெடிய வரை இருக்கட்டும் இருக்கட்டும். என் தெய்வமே, என் பத்திரமாத்த தங்கமே, நமக்கு பிறந்திருக்கிற அழகான ஒரு பெண் குழந்தை.
போய் வச்சு.
அந்த சிவனை குறித்து நான் தவம் செய்ய வந்தேன்.
ஏய்
நீ அந்த சக்தியாகிய கருமாரியை வணங்கினாய். அன்னை கருமாரியின் வரத்தாலும் அந்த சிவன் பெருமையின் வரத்தாலும் நாம் இருவருக்கு பிறந்திருக்கிறாரே இந்த பெண் குழந்தை சிவசக்தி, சிவசக்தி, சிவசக்தி.
ஏய் வாழ்க வாழ்க வாழ்க.
கண்ணி கோமலவல்லி, நம் குழந்தையை கண்ணை இமை போல் காப்பது உன் கடமையாகும்.
அருமையான பேருங்க.
நான் சென்று ஈராறு பதினான்கு உலகங்களிலே இந்த கபாலசூரர் பெருமையை கண்டு வருகிறேன்.
ம் சரிங்க.
வருவரை நமது மகனை கண்ணை இமை போல் காத்து வர.
ஏ நாங்க பாத்துட்டு போவா போமா.
நான் வரட்டுமா? துணையாயிரு, வினையாயிரு.
ஏய் பாத்துட்டு போ.
ஆண்டவா, எப்படியோ இந்த பெண் குழந்தை காப்பாத்திட்டேன். ஆனா பத்து மாதம் சுமந்து பெறாத பாடுபட்டு அந்த யமங்கிட்ட போராடி இந்த பாவி நான் பெற்றெடுத்து என் மகனை நான் வளர்க்க முடியாத பாவி ஆகிட்டனே. ராஜா, பார்வை தெரியாது நீ எங்க வளர போறாயோ, உன்னை யாரு வளர்க்க போறாங்களோ, இனிமேல நான் உன் முகத்தை எப்பொழுது பார்க்க போறேன்னு தெரியலையே என் செல்வமே ராஜா. முன்னோரு நாள் சுமந்து உன்ன நான் மூச்சடைக்க பெத்தெடுத்து பல நூறு தவமிருந்து உன்னை நாம் பக்குவமா இன்றெடுத்து மாறிலையும் தோலிலையும் நீ உறங்கை அண கட்டி காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத முத்தமிட்டு மூச்சி காத்த பங்கு போட்டு பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு?
பொத்தி பொத்தி உன்ன வளர்த்தது யாரு? நீதான்னு சொல்லி தெரியணுமா? ஓ அம்மா, கோடி சாமி உனக்கு ஈடாகுமா?
ஈடா
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி. களை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
களை வெட்ட நெல்லறுக்க கால் கடுக்க நீ நடப்ப, நெல்லு சோறு பொங்கி தந்து நீச்ச தண்ணி நீ குடிப்ப.
மேக்சிமம் இப்போ போடுறேன் யூடியூப்ல எப்படி ஒரு பத்து நிமிஷம்
மாத்திக்கட்டை இல்லாம விடியேனே நீ இருப்ப, செப்பு கட்டி வச்சிருந்து பொது துணி நீ எடுப்ப. எனக்கு தலைவலினா கண்ணீர நீ வடிப்ப, ஒரு பொட்ட சாமி கும்பிட்டு திருநீர நீ முடிப்ப. என்ன தேய்ச்சி தலை சீவி பள்ளிக்கு அனுப்பி வைப்ப, சாயங்காலம் வீடு வந்தா வாரி கட்டி முடிப்ப. உத்தமிய நாம் படிக்க உடனி தேஞ்சியம்மா, உத்தமிய நாம் படிக்க உடனி தேஞ்சியம்மாவும் ஒத்த கல்லு முக்குத்தியதா அடகு வச்சியம்மா.
ஓடா
பெத்தவளே நீதா என் கோயிலம்மா, பெத்தவளே நீதா என் கோயிலம்மா. தியாகத்துக்கு தெய்வந்தான் நிகராகுமா?
போட்டு உட்கார வச்சுக்கிறாங்க.
தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி.
அருண் அது ஆமா, அதோ பாரு, நம்ம நேரா நேரா பாரு, நம்ம அருணுதான்
காலத்துக்கும் வறுமையில கலங்கி நான் நின்னழுதா, கரை சேர வேணும் மண்ணு கடவுளை நீ தொழுத.
அவரு
காலத்துக்கு வறுமையில கலங்கிட நின்னது தான் கரைச்சேர வேண்டும் என்று உள நீ தொழுத.
ஆசைப்பட்ட அத்தனையும் சொல்லாம நீ மறைச்ச, ஆலமரமா வளர அணி வேற நீ நினைச்ச, சுமதாங்கி கல்ல போல என் சுமைய தாங்கிக்கிட்ட, சோதனைய வேதனைய சுமந்தினி சோகப்பட்ட, காலத்துக்கு இங்கப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, காலத்துக்கு இங்கப்பங்கூட சரிசமமா பாடுபட்ட, கண்ணு பொத்து காது போத்து எனக்காக துன்பப்பட்ட, வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி திரும்பம்மானா, வெத்த கடை உனக்குத்தான் எப்படி திரும்பம்மா. வட்டி கடை வாங்கியிருந்தா அடைச்சி திரும்பம்மானா, பெத்த கடை உனக்குத்தான் எப்படி திரும்பம்மா. பாசத்தை பட்டியல் போடணுமா அந்த ஆகாசம் பத்தாது சத்தியமா சத்தியமா. முன்னூறு நாள் சுமந்தி என்ன மூச்சடைக்க பெத்தெடுத்து, பல நூறு தவம் இருந்து உன்னை பக்குவமாய் என்றெடுத்து, மாறிலையும் தோலிலையும் நீ உறங்க என கட்டி, காட்டிலையும் மேட்டிலையும் நெத்தி வேர்வை நித்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செஞ்ச சாமி என்னைக்குமே நீதாயே பூமி. தொப்புள் கொடி சொந்தம் தந்து தொட்டில் கட்டி யாராட்டி.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்.